ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். தினை அரிசி வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து 2 கப் அளவு தினை அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து 2-3 டைம் நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுலேயே நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா காஞ்சதும் இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுக்கும் போது அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்து பண்ணும்போது இது வந்து ஒரு 4-5 நாள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. டேஸ்ட்டுமே வந்து நல்லாயிருக்கும். இது வறுக்கிறதுலேயே வந்து ஓரளவு நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து இது நல்லா வறுபட்டதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். எந்த கப்பில் தினை அரிசி எடுத்தோமோ அதே கப்லேயே 1 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பாகு பதம்லாம் வர வேணாம், வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தினை அரிசியும் வந்து வறுத்து வச்சது நல்லா ஆறி இருக்குது. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே 2-3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடி வாசனை பிடிக்கும் அப்படின்னாலும் கொஞ்சமாக அதுவும் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து எந்த அளவு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்தளவு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ வெள்ளைப்பாகு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சூடாகவே வந்து இந்த பவுடரில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் நெய்யில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு இல்லைன்னாலும் கூட பரவாயில்ல, வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதை வந்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நான் 1 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து லைட்டாக சூடு ஆறுனதும் கை பிடிக்கிற சூடு வரும்போது உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து 2 கப் தினை அரிசிக்கு 1 கப் வெல்லம் எடுத்திருந்தேன். வெல்லத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக தேன் சேர்த்து கூட பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குட்டீஸ் எல்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது சூப்பராக வந்து செஞ்சு கொடுத்துடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய்.